Every single day, I'm gonna make something great.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு வடை எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். இது வந்து அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று கூடவோ குறைச்சோ இருந்துட்டால் கூட பரவாயில்ல, அரை கிலோன்னு கணக்கெல்லாம் கிடையாது. அரை கிலோ மரவள்ளி கிழங்குக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, இட்லிக்கு ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மரவள்ளி கிழங்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சிடணும். அரை கிலோவுக்கு ஒரு டம்ளர் 200 கிராம் புழுங்கல் அரிசி தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா இட்லிக்கு ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது ஒரு 4 மணி நேரம் ஊறினா தான் இது ரெடியாகும். இது ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் நம்ம மரவள்ளி கிழங்க தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கேரட் துருவியில் போட்டு துருவிட்டு இட்லி அரிசியையும் இதையும் ஒன்றா போட்டு அரைக்க போகிறோம் வடைக்கு. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, உளுந்து போட்டு அரைப்பாங்க. எங்கள் ஊரில் வந்து உளுந்தெல்லாம் போட மாட்டோம், அரிசி தான் போடுவோம். ஏன்னா மரவள்ளி கிழங்குலே ஒரு பிசுபிசுப்பு இருக்கும், ஒரு சவ்வு மாதிரி இருக்கும் பாருங்கள், ரப்பர் மாதிரி. அதில் கொண்டு போய் இன்னும் கொஞ்சம் உளுந்தை போட்டாக்கா ரொம்ப பிசுபிசுப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து உளுந்து போட மாட்டோம், அரிசி தான் போடுவோம். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும் வடை, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளார பஞ்சு மாதிரி இருக்கும். மரவள்ளி கிழங்கு உள்ளார பஞ்சு மாதிரி இருக்கும். மேல் பக்கம் அரிசி போடுறதால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா அரிசி ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மரவள்ளி கிழங்கை க்ளீன் பண்ணி கேரட் துருவியில் துருவி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மரவள்ளி கிழங்கெல்லாம் இது மாதிரி சீவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நடுவில் வேர் இருக்கும், அதை விட்டுருங்க, அதை போடக்கூடாது, வாயில் சிக்கும், அது போட வேண்டாம். இந்த மாதிரி சீவி ரெடி பண்ணி வச்சுட்டு இது கூட அரிசியை கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துருவோம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க.
அரிசியும் மரவள்ளி கிழங்கும் இருக்குது. இது கூட என்னென்ன போட்டு அரைக்கணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாவும் போடலாம், நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் செரிக்கிறதுக்காக வாசனையாகவும் இருக்கும், நல்லா செரிக்கும் வடை. ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை கிரைண்டரில் போட்டு அரைங்க, தண்ணி ஊற்றாமல் தண்ணி தெளித்து அரைக்கணும். வடை மாவு மாதிரி கெட்டி அரைக்கணும். இது கொஞ்சமாக இருக்கிறதால நான் மிக்சியில் அரைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் கெட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு அளவாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். இது இதில் போட்டுருவோம். நல்லா பிசைஞ்ச மாதிரி போடுங்க, அப்போ தான் உருண்டை உருண்டையாக நிற்காது. இப்படி பெசரி போடணும். ஒன்றுக்குள்ளே ஒன்றா வெங்காயம் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அதை பெசரி போடும்போது தான் உதிர்ந்து வரும். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இதில் போட்டுருவோம். போட்டுட்டு எல்லாத்தையுமே பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே கலந்துடுவோம். கை வச்சு நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். மாவை இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். வடை சுடுறதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தானே இன்றைக்கி நான் போடுறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வடையை போட்டுருவோம். எப்பயும் வடை தட்டுற மாதிரி தான். கொஞ்சம் பார்த்து போடணும், சூடாக இருக்கும் எண்ணெய். எண்ணெயில் வேலை பார்க்கும்போது ஜாக்கிரதையாக வேலை பார்க்கணும். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்காதீங்க. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிடணும், இல்லைனாக்கா புகஞ்சு போயிடும் எண்ணெய். வடை ஒரு பக்கம் வெந்துருச்சு, மெதுவாக திருப்பி போட்டுருவோம்.
சூப்பராக இருக்கும் இந்த வடை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சீசனில் தான் நம்ம சாப்பிட முடியும். மரவள்ளி கிழங்கு சீசனில் தானே கிடைக்கும். அந்த சமயத்திலே நம்ம வடை, தோசை, அடைக்கி ஊற வைக்கலாம். சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்லாம். மரவள்ளி கிழங்குல என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு கற்றுக்கணும், அப்புறம் கிடைக்காது. ஆனால் சூடாக சாப்பிட்ணும். இதை சூடாக சாப்பிட்லன்னு வச்சுங்க, கொஞ்சம் ஆறிடுச்சுனாக்கா சவு மாதிரி இருக்கும். இதில் தானே ஜவரிசிலாம் செய்கிறாங்க. ஜவரிசி எப்படி கொல கொலன்னு இருக்கோ அந்த மாதிரி ஆகிடும். சூடாக சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆற ஆற டேஸ்டெல்லாம் ஒன்றும் குறையாது. அந்த பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும். நல்லா செவக்க வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப செவக்கிறதுக்கு அப்புறம் ஹார்டாகிடும் வடை. இப்படி இருக்கும்போது எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் வடை. மீதி வடையும் இது மாதிரி போட்டுடலாம். வடை எல்லாமே சுட்டு ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. கொஞ்சம் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்குது, மேலே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. செஞ்சு பாருங்கள் இந்த ரெசிபியை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.